ஓம் சாந்தி. 20/7/2025. அவ்யக்த பாப்தாதா திருப்புதல் தேதி 25/2/2006. உற்சவ தினமான இன்று மனதின் ஊக்கம் உற்சாகத்தின் மூலமாக மாயையிடமிருந்து விடுபட்டிருக்கும் விரதம் எடுங்கள். கருணை உள்ளத்துடன் மாஸ்டர் முக்தியின் வள்ளல் ஆகுங்கள். தந்தையுடன் செல்ல வேண்டும் என்றால் சமநிலை பெறுங்கள். இன்று நாலாபுறமிருந்தும் மிக பிரியமான குழந்தைகளின் ஊக்கம் உற்சாகம் நிரம்பிய இனிமையிலும் இனிமையான அன்பு நினைவுகளும் வாழ்த்துக்களும் வந்தடைந்த வண்ணம் உள்ளன. ஒவ்வொருவர் மனதிலும் பாப்தாதாவின் பிறந்த நாளுக்கான ஊக்கம் நிறைந்த வாழ்த்துக்கள் கலந்துள்ளன. நீங்கள் அனைவரும் கூட இன்று விசேஷமாக வாழ்த்துக்களை பெற வந்தீர்களா, தர வந்தீர்களா? பாப்தாதாவும் செல்லமான குழந்தைகள் ஒவ்வொருவருக்கும் குழந்தைகளின் பிறந்த நாளுக்கான பன்மடங்கு வாழ்த்துக்களை வழங்குகிறார். இன்றைய நாளின் சிறப்பே முழு கல்பத்திலும் இல்லாது தந்தைக்கும் குழந்தைகளுக்கும் ஒன்றாக இணைந்தே கொண்டாடும் நாள் இன்று. இதனை விசித்திர ஜெயந்தி, இது போன்ற ஜெயந்தி எப்போதாவது கொண்டாடியது உண்டா? ஆனால் இன்றோ பாப்தாதா குழந்தைகளின் ஜெயந்தியையும் குழந்தைகள் பாப் தாதாவின் ஜெயந்தியையும் கொண்டாடுகிறீர்கள். பெயர் சிவ ஜெயந்தி என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த ஒரு ஜெயந்திக்குள் அநேக ஜெயந்திகள் அடங்கியுள்ளது. உங்கள் அனைவருக்கும் அதிக சந்தோஷம் உள்ளதுதானே? நாம் பாபாவிற்கு வாழ்த்து தர வந்துள்ளோம். தந்தையும் நமக்கு வாழ்த்து தர வந்துள்ளார். ஏனென்றால் தந்தைக்கும் குழந்தைகளுக்கும் ஒன்றாக பிறந்த நாள் நிகழ்வது. இது அதிமிதமான அன்பின் அடையாளம் ஆகும். தந்தை குழந்தைகள் இல்லாமல் ஏதும் செய்ய இயலாது. குழந்தைகளும் தந்தையின்றி எதுவும் செய்ய இயலாது. பிறவியும் ஒன்றாக சங்கம யுகத்தில் இருப்பதும் ஒன்றாகவே. ஏனென்றால் தந்தையும் குழந்தைகளும் இணைந்துள்ளனர். உலக நன்மைக்கான செயலும் ஒன்றாகவே நடைபெறுகிறது. தனித்து தந்தையும் செய்ய இயலாது, குழந்தைகளும் செய்ய இயலாது. உடனிருந்தே செயல்படுபவர். தந்தையின் வாக்கு உடனிருப்போம், உடன் செல்வோம், உடன் செல்வோம் அல்லவா? வாக்குறுதி உள்ளது அல்லவா? தந்தைக்கும் குழந்தைகளுக்கும் இடையேயான இத்தகைய அன்பை பார்த்துள்ளீர்களா? பார்த்தது உண்டா? அனுபவம் செய்துள்ளீர்களா? எனவே இந்த சங்கம யுகத்திற்கு புகழ் உள்ளது. இந்த சந்திப்பின் நினைவாக பல்வேறு விழாக்களை கொண்டாடுகிறார்கள். இந்த சிவ ஜெயந்தி நன்னாளில் பக்தர்கள் வாருங்கள் என அழைக்கிறார்கள். எப்போது வருவார், எப்படி வருவார் என யோசித்து கொண்டு உள்ளனர். இங்கே நீங்கள் கொண்டாடுகிறீர்கள். பாப் தாதாவிற்கு பக்தர்களின் மீது அன்பும் உள்ளது, இரக்கமும் வருகிறது. எவ்வளவு முயற்சி செய்கிறார்கள், நீங்கள் எவ்வளவு முயற்சி செய்கிறீர்கள்? தேடிக்கொண்டே இருக்கிறார்கள். நீங்கள் தேடினீர்களா? தந்தை உங்களை தேடினாரா? யார் யாரை தேடியது? நீங்கள் தேடினீர்களா? நீங்களோ சுற்றி கொண்டே இருந்தீர்கள். ஆனால் பாருங்கள், தந்தை குழந்தைகளை தேடி கண்டுபிடித்து விட்டார். குழந்தைகள் எங்கோ சென்று தொலைந்து போனீர்கள். இன்று கூட பாருங்கள், பாரதத்தின் அநேக ராஜ்யங்களிலிருந்து வந்துள்ளீர்கள். ஆனால் அயல் நாடும் குறைந்தது அல்ல. 100 தேசங்களிலிருந்து வந்துள்ளீர்கள். என்ன முயற்சி செய்தீர்கள்? கை உயர்த்துங்கள். தந்தையை தேடுவதில் யாரெல்லாம் உழைத்தீர்கள்? பக்தியில் செய்தீர்கள். ஆனால் தந்தை தேடி கண்டுபிடித்த பிறகு என்ன முயற்சி செய்தீர்கள்? செய்தீர்களாம்? முயற்சி ஒரு நொடியில் நிச்சயம் செய்துவிட்டீர்கள். ஒரே சொல்லில் நம்பிக்கை ஏற்பட்டு விட்டது. அந்த ஒரு சொல் எது? எனது குழந்தைகள் சொன்னீர்கள், என்னுடைய பாபா. தந்தையும் சொன்னார், என்னுடைய குழந்தாய். அவ்வளவேதான். சுலபமான நம்பிக்கை. கடினமா? சுலபம்தானே. சிறிது கடினம் என நினைப்பவர்கள் கையை உயர்த்துங்கள். அவ்வப்போது கடினம்தானே, இல்லையா? சுலபம்தான். பலவீனங்கள் கடினமாக ஆக்குகிறது. பாப்தாதா பார்க்கின்றார், தன்னலம் இல்லாத உண்மையான பக்தர்கள் இன்றைய நாளில் மிகுந்த அன்புடன் விரதம் இருக்கிறார்கள். நீங்களும் விரதம் இருந்து இருப்பீர்கள். அவர்கள் சில தினங்களுக்கு விரதம் இருக்கிறார்கள். நீங்களோ இப்பொழுது இருக்கும் ஒரு விரதத்தால் 21 பிறவிகளுக்கு நன்மை பயக்கிறது. அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடுகிறார்கள், விரதம் இருக்கிறார்கள். நீங்கள் கல்பத்தில் ஒரு முறை விரதம் இருக்கின்றீர்கள். இதனால் 21 பிறவிக்கு உடலாலோ மனதாலோ விரதம் இருக்க வேண்டியது இல்லை. நீங்களும் விரதம் இருக்கிறீர்கள். என்ன விரதம்? தூய உள்ளுணர்வு, பார்வை, செயல், தூய வாழ்க்கை எனும் விரதம் எடுத்துள்ளீர்கள். வாழ்வே தூய்மையானது. பிரம்மச்சரியம் மட்டும் தூய்மை அல்ல. ஆகாரம், விவகாரம், உலகம், சம்ஸ்காரம் அனைத்தும் தூய்மை. அவ்வாறு விரதம் எடுத்துள்ளீர்கள் தானே? எடுத்துள்ளீர்களா? தலை அசையுங்கள். எடுத்துள்ளீர்களா? உறுதியாக எடுத்துள்ளீர்களா? உறுதியா? சிறிது அரைகுறையா? நல்லது. மிகப்பெரிய பூதம் காமம். இதன் மீது விரதம் எடுத்தீர்களா? மீதமுள்ள நான்கிலும் விரதம் எடுத்து உள்ளீர்களா? பிரம்மச்சாரி ஆகியுள்ளீர்கள். மேலும் பின்னால் உள்ள நான்கையும் விரதம் எடுத்தீர்களா? கோபம் விடுபட்டதா? கோபம் விடை பெற்று சென்றதா? இரண்டாம் நம்பர் தானே, பரவாயில்லை என்று இருந்துவிடவில்லையே. எப்படி மகாபூதத்தை மகாபூதம் என புரிந்து கொண்டு மனம், சொல், செயலால் விரதம் வைத்தீர்களோ அவ்வாறே கோபத்தின் மீதும் விரதம் வைத்துள்ளீர்களா? கோபத்தின் மீது விரதம் வைத்துள்ளோம் என்று நினைக்கின்றீர்கள். குழந்தை குட்டிகளும் உள்ளது. லோபம், அகங்காரம். ஆனால் இன்று பாப்தாதா கோபத்தை பற்றி கேட்கிறார். யாரெல்லாம் கோபத்தின் மீது முழு விரதம் வைத்துள்ளீர்கள்? மனதளவிலும் கோபம் இல்லை, உள்ளத்திலும் கோபத்தின் உணர்வு இல்லை. அப்படிதானே? இன்று சிவஜெயந்தி நாளில் பக்தர்களும் விரதம் இருக்கிறார்கள். பாப் தாதாவும் விரதம் குறித்து கேட்பார் அல்லவா? நல்லது. கை உயர்த்தியவர்களை படம் பிடியுங்கள். ஏனென்றால் பாப்தாதா நீங்கள் கை உயர்த்துவதால் மட்டும் ஏற்பது இல்லை. உங்கள் துணையில் இருப்பவர்களும் சான்றிதழ் தர வேண்டும். பிறகே பரிசு வழங்கப்படும். நல்லது. விஷயம் என்னவென்றால் பாப்தாதா பார்க்கிறார், கோபத்தின் அம்சமும் உள்ளது. பொறாமை, சந்தேகம் இவையும் கோபத்தின் குழந்தை குட்டிகளே. இருப்பினும் நல்லது. தைரியம் வைத்துள்ளவர்களுக்கு பாப்தாதா இப்பொழுது வாழ்த்துக்களை வழங்குகிறார். ஆனால் சான்றிதழுக்கு பிறகு பரிசு தருவார். ஏனென்றால் பாப்தாதா வீட்டு பாடம் கொடுத்துள்ளார். அதன் முடிவையும் பாப்தாதா பார்க்கிறார். இன்று பிறந்த நாளை கொண்டாடுகிறீர்கள். பிறந்த நாளில் என்ன செய்வார்கள்? ஒன்று, கேக் வெட்டுவார்கள். இப்பொழுது ஒரு மாதம் உள்ளது. இந்த 2 மாதத்தில் தனது வீண் எண்ணங்கள் எனும் கேக்கை வெட்டினீர்களா? இந்த கேக்கை வெகு சுலபமாக வெட்டிவிடுகிறீர்கள். இன்றும் வெட்டுவீர்கள். ஆனால் வீண் எண்ணம் எனும் கேக்கை வெட்டினீர்களா? வெட்ட வேண்டும் அல்லவா? ஏனென்றால் தந்தையுடன் செல்ல வேண்டும். இது உறுதியான வாக்குதானே. யாருடன் செல்வீர்கள்? உடன் செல்ல வேண்டுமென்றால் சமநிலையும் பெற வேண்டும். இன்னும் மீதம் இருந்தாலும் 2 மாதம் பூர்த்தியானது. இன்று எங்கிருந்தெல்லாம் பிறந்த நாள் கொண்டாட வந்துள்ளீர்கள்? விமானம் மூலமாக, ரயில் மூலமாக, கார் மூலமாக வந்துள்ளீர்கள். ஓடோடி வந்துள்ளீர்கள். பாப் தாதாவிற்கு மகிழ்ச்சியே. ஆனால் பிறந்த நாளில் முதல் பரிசு தருவார்கள். ஒரு மாதம் உள்ளது. ஹோலியும் வருகிறது. ஹோலியில் சிறிது எரிக்கப்படும். சில வீணான எண்ணம் எனும் விதையும் உள்ளது. விதை இருந்தால் தண்டும் வரும், இலையும் வரும். மனதில் ஊக்கம் உற்சாகத்துடன் மனதாலும் சொல்லாலும் தொடர்பு முறையிலும் மீதமுள்ளவற்றை தந்தையின் பிறந்த நாளான இன்று தந்தைக்கு பரிசு தருவீர்களா? மனதின் ஊக்கம் உற்சாகத்துடன் தருவீர்களா? இதில் லாபம் உங்களுக்குதான். பாபா பார்க்க விரும்புகிறார். யார் ஊக்கம் உற்சாகத்துடன் தைரியத்துடன் செய்வீர்கள்? செய்தே காண்பிப்போம், நல்லவர்களாகி காண்பிப்போம் என்பவர்கள் கை உயர்த்துங்கள். விட வேண்டியிருக்கும். சிந்தியுங்கள். சொல்லிலும் கூடாது, தொடர்பிலும் கூடாது. தைரியம் உள்ளதா? தைரியம் இருக்கிறதா? மதுபனில் இருப்பவர்களிடம், அயல் நாட்டவரிடம், பாரதவாசிகளிடமும். ஏனென்றால் பாப்தாதாவிற்கு அன்பு உள்ளது. ஆகவே பாப்தாதா யாரும் இருந்துவிடக்கூடாது, அனைவரும் இணைந்தே செல்ல வேண்டும் என விரும்புகிறார். உடன் செல்வோம் என்று வாக்கு கொடுத்திருக்கும் பொழுது சமமாகியே தீர வேண்டும். அன்பு உள்ளதுதானே, கடினத்துடன் கை உயர்த்தவில்லை தானே. பாப்தாதா இந்த குழுவினை, பிராமண பரிவாரத்தை தந்தைக்கு சமமான முகமாக பார்க்க விரும்புகிறார். உறுதியான எண்ணத்துடன் தைரியம் வைத்தாலே போதும், பெரிய விஷயம் அல்ல. ஆனால் பொறுமை சக்தி வேண்டும், ஏற்றுக்கொள்ளும் சக்தி தேவை. யாரிடம் பொறுமை மற்றும் ஏற்றுக்கொள்ளும் இந்த 2 சக்திகளும் இருக்குமோ அவர்கள் சுலபமாகவே கோபத்தை விட்டுவிடுவார்கள். பிராமண குழந்தைகளான உங்களுக்கு பாப்தாதா அனைத்து சக்திகளையும் வரதானமாக கொடுத்துள்ளார். மாஸ்டர் சர்வசக்திவான் என்ற பெயரும் உள்ளது. இந்த ஒரு மாதத்தில் சமமாகியே தீர வேண்டும் என்றால் வாக்குறுதியின் ஸ்லோகன் ஒன்றினை நினைவில் வையுங்கள். துக்கம் கொடுக்காதீர்கள், துக்கம் பெறாதீர்கள். அநேகர் இன்று நான் யாருக்கும் துக்கம் தரவில்லை என்று சோதனை செய்கிறார்கள். ஆனால் சுலபமாக எடுத்துக்கொள்கிறார்கள். நானா கொடுத்தேன், அவர் கொடுத்தார், ஆனால் ஏன் எடுத்தீர்கள்? எடுத்தவர் நீங்களா கொடுத்தவரா? கொடுத்தவர் தவறிழைத்தார். அதனை தந்தை அறிவார். நாடகம் அதன் கணக்கை அறியும். ஆனால் நீங்கள் ஏன் எடுத்தீர்கள்? பாப்தாதா ரிசல்ட்டை பார்க்கும் பொழுது கொடுப்பதில் சற்று சிந்திப்பவர்கள் சுலபமாக எடுத்துக்கொள்கிறார்கள். எனவே சமநிலை பெற முடியவில்லை. ஒருவர் எவ்வளவுதான் துக்கம் கொடுத்தாலும் பெறக்கூடாது. இல்லை என்றால் உணர்ச்சி வசமாகும் வியாதி அதிகமாகிறது. அவ்வாறு சிறிய சிறிய விஷயத்திற்கெல்லாம் உணர்ச்சி வசமாகும் வியாதி அதிகமாகிறது. அப்பொழுது வீண் எண்ணம் அழிவது இல்லை. பிறகு தந்தையுடன் எப்படி செல்வீர்கள்? தந்தைக்கு அன்பு உள்ளது. தந்தை உங்களை விட்டு செல்ல மாட்டார், உடன் அழைத்து செல்வார். சம்மதமா? பிடித்துள்ளதா? பிடித்துள்ளது என்றால் கை உயர்த்துக்கள். பின்னால் வர வேண்டா. தந்தையுடன் செல்ல வேண்டும் என்றால் பரிசு கொடுத்தே ஆக வேண்டும். ஒரு மாதம் அனைவரும் பயிற்சி செய்யுங்கள். துக்கம் பெறமாட்டேன், ஏதாவது நடக்கும், நான் கொடுக்கவில்லை, அவர் எடுத்துக்கொண்டார் என்று சொல்லாதீர்கள். பிறரை பார்க்காதீர்கள், தன்னை பாருங்கள். நான் தான் அர்ஜுனன் ஆக வேண்டும். பாப்தாதா ரிப்போர்ட்டில் பார்க்கிறார், பெரும்பான்மையினரின் முடிவு திருப்தியாக இல்லை. எனவே பாப்தாதா மீண்டும் ஒரு மாதத்திற்கு கோடிட்டு காண்பிக்கிறார். ஒரு மாதம் பயிற்சி செய்தால் பழகிவிடும். பழக்கமாக்க வேண்டும். இப்படிதான் இருக்கும், இவ்வளவுதான் முடியும் என்று லேசாக இருந்துவிடக்கூடாது. பாப்தாதா மீது அன்பு உள்ளது என்றால் கோபத்தை அர்ப்பணிக்க முடியாதா? அர்ப்பணிப்பின் அடையாளம் தந்தையின் சொல்லை தலைமேற்கொள்பவர். வீண் எண்ணங்கள் இறுதி நேரத்தில் மிகுந்த ஏமாற்றத்தை தரும். ஏனென்றால் நாலாபுறமும் துக்கமான வாயுமண்டலம், இயற்கை ஆத்மாக்களின் வாயுமண்டலம் யாவும் தன்வசம் ஈர்ப்பதாகவே இருக்கும். ஒருவேளை வீண் எண்ணங்களின் பழக்கம் இருப்பின் அதிலேயே சுழல வைக்கும். பாப்தாதாவிற்கு இன்று உள்நாடாக இருந்தாலும் அயல் நாடாக இருந்தாலும் ஒரு தந்தையின் குழந்தைகள் விசேஷமாக தைரியமான எண்ணம் வைக்க விரும்புகிறார். நாலாபுறமும் உள்ள குழந்தைகள் தைரியம் மற்றும் உறுதியுடன் வெற்றி மூர்த்தியாகி பரமாத்மாவின் பிள்ளைகள். எங்களிடம் காமம் இல்லை, கோபம் இல்லை என்று உலகிற்கு அறிவிப்பு செய்வோமா? பிறரை போதையிலிருந்து, பீடி சிகரெட்டிலிருந்து விடுவிக்கிறீர்கள். ஆனால் பாப்தாதா இன்று ஒவ்வொரு குழந்தையையும் கோபத்தை துறந்தோம், காமத்தை துறந்தோம் என்று தைரியத்துடன் உலக மேடையில் காண்பிக்க விரும்புகிறார். ஆனால் பாப்தாதா இன்று ஒவ்வொரு குழந்தையையும் கோபத்தை துறந்தோம், காமத்தை துறந்தோம் என்று தைரியத்துடன் உலக மேடையில் காண்பிக்க விரும்புகிறார். பிடித்துள்ளதா? தாதிமார்களுக்கு பிடித்துள்ளதா? முதல் வரிசையில் உள்ளவர்களுக்கு பிடித்துள்ளதா? மதுவன் நிவாசிகளுக்கு பிடித்துள்ளதா? மதுவன் நிவாசிகளுக்கும் பிடித்துள்ளது. அயல் நாட்டவர்களுக்கும் பிடித்துள்ளதா? பிரியமான விஷயத்தை செய்வதில் என்ன கடினம்? பாப் தாதாவும் அபரிமிதமான சக்திகளை தருவார். ஆசிகளை தருபவரும் பெறுபவருமான பிராமண பரிவாரம் எனும் வரை படம் தென்பட வேண்டும். ஏனென்றால் சமயத்தின் கூக்குரல் இது. பாப் தாதாவிடமும் அட்வான்ஸ் பார்ட்டியினரின் கூக்குரலும் இதுவே. மாயையும் இப்பொழுது களைத்து போனது. அதுவும் இப்பொழுது முக்தியை வேண்டுகிறது. முக்தி தருகின்றீர்கள், ஆனால் இடையிடையே சிறிது தோழமை செய்து விடுகிறீர்கள். ஏனென்றால் 63 பிறவியான நட்பு அல்லவா? ஆகவே பாப்தாதா கூறுகிறார், ஹே மாஸ்டர் முக்தி வள்ளலே, இப்பொழுது அனைவருக்கும் முக்தி வழங்குங்கள். ஏனென்றால் அகிலம் முழுவதற்கும் ஏதேனும் ஒரு பிராப்தி எனும் அஞ்சலியை தர வேண்டும். எத்தனை வேலை செய்ய வேண்டியுள்ளது. ஏனென்றால் இந்த சமயம் நேரம் உங்கள் துணையாக உள்ளது. ஆத்மாக்கள் அனைவரும் முக்திக்கு சென்றே ஆக வேண்டும் சமயம் உள்ளது. மற்ற சமயத்தில் நீங்கள் முயற்சியே செய்தாலும் நேரம் இருக்காது. எனவே நீங்கள் தர இயலாது. இப்பொழுது சமயம் உள்ளது. எனவே பாப்தாதா கூறுகிறார், முதலில் உங்களுக்கு முக்தியை கொடுங்கள், பிறகு உலக ஆத்மாக்களுக்கு முக்தி எனும் அஞ்சலியை வழங்குங்கள். அவர்கள் கூக்குரலிடுகிறார்கள். துக்கத்தின் கூக்குரல் கேட்காது. மீண்டும் பாடல் பாடுகின்றனர். துக்கத்தில் இருப்பவர்களுக்கு சிறிதேனும் இரக்கம் காட்டுங்கள்.
இப்போதிலிருந்தே தயை, கருணை, இரக்கத்தின் சுபாவத்தை நிரப்பிக் கொள்ளவில்லை என்றால் உங்களுடைய ஜடமூர்த்தியில் தயை, கருணை, இரக்கம் எனும் அதிர்வலைகள் எப்படி நிரம்பும்? இரட்டை அயல் நாட்டவர் புரிந்துள்ளீர்களா? நீங்களும் துவாபர யுகத்தில் கருணையுள்ளத்துடன் தனது கற்சிலைகள் மூலமாக அனைவருக்கும் கருணை செய்வீர்கள் அல்லவா? உங்களது சித்திரமும் உள்ளதா அல்லது இந்தியர்களுடையது மட்டுமா? வெளிநாட்டவர்கள் தமது சித்திரம் இருப்பதாக உணர்கின்றீர்களா? சித்திரம் எவ்வாறு அமைக்கிறார்கள்? சித்திரங்களிடம் சென்று என்ன கேட்கிறார்கள்? கருணை, கருணை என்றே கதர்கிறார்கள். ஆக இப்போதே சங்கம யுகத்தில் துவாபர கலியுகத்திற்காக ஜட சித்திரங்களில் வைப்ரேஷனை சேமித்தால்தான் உங்களது ஜட சித்திரங்கள் மூலமாக அனுபவம் செய்வார்கள். பக்தர்களுக்கு நன்மை ஏற்படும். பக்தர்களும் உங்கள் வம்சாவழிதான். நீங்கள் அனைவரும் கிரேட் கிரேட் கிராண்ட்ஃபாதரின் குழந்தைகள். பக்தர்களாயினும் துயரத்தில் உள்ளவர்களாயினும் உங்களது வம்சாவழியை சார்ந்தவர்கள். உங்களுக்கு இரக்கம் வரவில்லையா? வருகிறது. ஆனால் சிறிது சிறிதே அவ்வப்பொழுது வேறு விஷயங்களில் மும்முரமாகி விடுகிறீர்கள். இப்பொழுது தனது முயற்சியிலேயே அதிக நேரத்தை செலவு செய்யாதீர்கள். கொடுப்பதில் செலவிடுங்கள். கொடுப்பதே எடுப்பதாகும். சிறிய சிறிய விஷயங்கள் அல்ல. முக்திக்கான நாளை கொண்டாடுங்கள். இன்று முக்தியின் நாளாக கொண்டாடுகிறோம். சரிதானே? முதல் வரிசையினர் சரியா? மதுபன் நிவாசிகள் சரியா? இன்று மதுபன் நிவாசிகள் மிக பிரியமாகிறார்கள். ஏனென்றால் மதுபனை வெகு எளிதில் பின்பற்றுகின்றார்கள். ஒவ்வொரு விஷயத்திலும் மதுபனை சுலபமாகவே பின்பற்றுகிறார்கள். மதுபன் நிவாசிகள் முக்தி நாளை கொண்டாடினால் அனைவரும் பின்பற்றுவார்கள். மதுபன் வாசிகள் அனைவரும் மாஸ்டர் முக்தியின் வள்ளல் ஆகிவிடுங்கள். ஆவீர்கள் தானே? மிக நல்லது. இப்பொழுது பாப்தாதா எதிரில் உள்ளவர்கள், உள்நாடு வெளிநாடு, தொலைவில் கேட்டுக்கொண்டிருப்பவர்கள், பார்த்து கொண்டிருப்பவர்கள் அனைவருக்கும் ட்ரில் செய்விக்கிறார். அனைவரும் தயாரா? அனைத்து எண்ணங்களையும் ஒதுக்கி வையுங்கள். இப்பொழுது ஒரு நொடியில் மனம் புத்தி மூலமாக தனது இனிமையான வீட்டை சென்றடையுங்கள். இப்பொழுது பரந்தாமத்தை விட்டு சூக்ஷ்ம வதனத்திற்கு செல்லுங்கள். இப்பொழுது சூக்ஷ்ம வதனத்தை விட்டு இந்த சாக்கார மண்ணுலகில் தமது ராஜ்யமான சொர்க்கத்தை சென்றடையுங்கள். இப்பொழுது தமது புருஷோத்தம சங்கம யுகத்தை வந்தடையுங்கள். இப்பொழுது மதுவனத்திற்கு வந்துவிடுங்கள். இவ்வாறாக மீண்டும் மீண்டும் சுய தரிசன சக்கரதாரியாக சக்கரத்தை சுழற்றிக் கொண்டே இருங்கள். நல்லது. நாலாபுறமும் உள்ள அன்பான அதிர்ஷ்டசாலியான குழந்தைகளுக்கு, எப்பொழுதும் சுயராஜ்யத்தின் மூலம் சுயமாற்றம் செய்யும் ராஜா குழந்தைகளுக்கு, எப்பொழுதும் உறுதித்தன்மை மூலம் வெற்றியை பெறும் வெற்றி நட்சத்திரங்களுக்கு, எப்பொழுதும் மகிழ்ந்திருக்கும் பாக்கியசாலி குழந்தைகளுக்கு பாப் தாதாவின் மற்றும் இன்று குழந்தைகளின் பிறந்த நாளில் வாழ்த்துக்கள், ஆசிகள், அன்பு நினைவுகள். அவ்வாறு உயர்ந்த குழந்தைகளுக்கு வணக்கங்கள். வரதானம்: உலக நன்மைக்கான பொறுப்பை உணர்ந்து சமயம் மற்றும் சக்திகளை சிக்கனம் செய்யும் மாஸ்டர் படைப்பவர் ஆகுக. விளக்கம்: உலகின் அனைத்து ஆத்மாக்களுக்கும் உயர்வான ஆத்மாக்களான உங்களது குடும்பம் எவ்வளவு பெரிய குடும்பமோ அவ்வளவு சிக்கனத்தை கையாள வேண்டும். ஆக அனைத்து ஆத்மாக்களையும் முன்னால் வைத்து தன்னை உலகளாவிய சேவையில் நிமித்தமான கருவி என புரிந்து தனது நேரம் மற்றும் சக்தியை செயல்படுத்துங்கள். தனக்கெனவே சம்பாதித்தோம், சாப்பிட்டோம், முடித்தோம் என்று அலட்சியமாகாதீர்கள். அனைத்து பொக்கிஷங்களுக்கும் கணக்கு போடுங்கள். மாஸ்டர் படைப்பவர் ஆகுக எனும் வரதானத்தை நினைவில் வைத்து சமயம் மற்றும் சக்தியை சேவைக்காக சேமியுங்கள். ஸ்லோகன்: யார் ஒருவர் எண்ணம் மற்றும் வார்த்தை மூலமாக அனைவருக்கும் வரதானங்களை தருவாரோ அவரே மகாதானி ஆவார். அவ்யக்த சமிஞ்சை: எண்ணங்களின் சக்தியை சேமித்து உயர்ந்த சேவைக்கு நிமித்தமான கருவியாக ஆகுங்கள். விளக்கம்: உங்களுடைய மந்திரி மகா மந்திரிகளான சூட்சும சக்திகள், மனம், புத்தி இவற்றை தனது கட்டுப்பாட்டில் வையுங்கள். இப்போதிலிருந்தே உங்களது ராஜ்ய தர்பார் சரியாக இருந்தால் தர்மராஜாவின் அரசவையில் செல்ல மாட்டீர்கள். தர்மராஜாவும் வரவேற்பார். ஆனால் கட்டுப்படுத்தும் சக்தி இல்லை என்றால் இறுதியில் அபராதம் செலுத்த தர்மராஜபுரிக்கு செல்ல வேண்டும். தண்டனைகளே அபராதம். ரிசைன் ஆகிவிட்டால் ஃபைன், அபராதம் செலுத்த வேண்டாம். குறிப்பு: இன்று மாதத்தின் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை. ராஜயோகி தபஸ்வியான அனைத்து சகோதர சகோதரிகளும் மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை விசேஷமாக யோக பயிற்சியில் பக்தர்களின் கூக்குரலை கேட்டு தனது இஷ்ட தேவதை எனும் இரக்க மனமுள்ள வள்ளல் சொரூபத்தில் நிலை பெற்று அனைவரது மன விருப்பங்களையும் பூர்த்தி செய்யும் சேவை செய்யுங்கள். ஓம் சாந்தி.